சகோதரிகளே, நாங்கள் இறையியல் படிக்கும்போது வார இறுதி பணிக்காக ஒரு கிராமத்திற்கு நாங்கள் சென்றிருந்தோம். ஒவ்வொரு வாரமும் அந்த கிராமத்திற்கு செல்வதுண்டு. அன்று சனிக்கிழமை போவோம், ஞாயிற்றுக்கிழமை நாங்கள் மறைக்கல்வி இவற்றையெல்லாம் முடித்துவிட்டு வீடுகள் சந்திக்க செல்வோம். அப்போது ஒரு வீட்டிற்கு சென்றபோது ஒரு பன்னிரெண்டாம் வகுப்பு படிக்கின்ற ஒரு பெண் அங்கே வருகின்றாள். அந்த பொண்ணு வந்து, அக்கா என்னுடைய முடியை ஒழுங்குபடுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லி சொன்ன, முடியில் அடிப்பகுதியை கட் பண்ணி விடணும் அப்படின்னு சொல்லி அது வந்து கேட்டுச்சு. இப்போ நாங்கள் இருந்த வீட்டில் உள்ள அந்த அக்கா வந்து சரி வாப்பா அப்படின்னு சொல்லி உட்கார வச்சு இந்த முடியை அவங்க கட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அப்போது அந்த உட்கார்ந்து அந்த பன்னிரெண்டாம் வகுப்பு படிக்கிற பொண்ணு அது கண்ணில் கண்ணீர் வருகின்றது. இப்போ நான் பார்த்துட்டு அந்த தெரிஞ்ச பொண்ணு தான். அதனால் என்னப்பா அழுகிற அப்படின்னு சொல்லி கேட்டபோது, அம்மா முடி, பொண்ணுங்களுக்கு முடிங்கிறது எவ்வளோ முக்கியமானது, அந்த முடியை கட் பண்ணால் அவங்களுக்கு அழுகை வரதானே செய்யும் அப்படின்னு சொல்லி அந்த முடி வெட்டுற அக்கா சொல்கிறாங்க. நீயா தானே வெட்ட வந்த, உன்னை யாராவது இழுத்து பிடிச்சி வெட்ட வெட்ட வச்சாங்களா? ஆனால் தானாக முன்வந்து அந்த முடியை வந்து ஒழுங்குபடுத்துவதற்கு, கட் பண்ணுறதுக்காக வரவில்லை, ஒழுங்குபடுத்துவதற்காக வருகின்றது. ஆனால் அந்த முடியை கட் பண்ணுவது கூட அந்த பொண்ணுக்கு அதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஆக இது பெண்களின் கூந்தல் மீது அவர்களுக்கு இருக்கின்ற ஒரு அக்கறை ஈடுபாட்டை அது வந்து வெளிப்படுத்துகிறது. அதை பற்றி நம்ம சொல்ல தேவையில்லை. அப்ப அன்புக்குரியவர்களே, இன்றைய நற்செய்தியில் வருகின்ற மரியா இயேசுவை விருந்துக்கு அழைக்கின்றார். மார்த்தா மரியா அந்த விருந்து கொடுக்கும்போது அத்தனை பேர்கள் முன்னிலையிலும் அது விலையுயர்ந்த அந்த நறுமண தைலத்தை கொண்டு வந்து முன்னூறு தெனாரியம் வரும் என்று சொல்கின்றார்கள். ஒரு தெனாரியம் என்பது ஒரு நாள் கூலி. அப்படி என்றால் சாதாரண ஒரு கூலி வேலை பார்ப்பவரின் ஏறக்குறைய ஒரு ஆண்டு மொத்த வருமானத்தை கொண்டு வாங்கக்கூடிய அளவுக்கு அது மிகவும் விலை உயர்ந்த ஒன்றாக இருக்கின்றது. அந்த நறுமண தைலத்தை இயேசுவின் கால்களில் பூசி அது தன்னுடைய கூந்தலால் அவருடைய கால்களை துடைத்து விடுகின்றார் என்று இன்றைக்கு நற்செய்தியிலே நாம் பார்க்கின்றோம். அன்புக்குரியவர்களே, இந்த நற்செய்தியில் இந்த மரியாவுடைய இந்த செயல் அவருடைய அன்புக்கு சான்றாக உலகம் முடியும் வரை இதை மக்கள் நினைவு கூறுவார்கள் என்று ஆண்டவர் அங்கே கூறுகின்றார். ஆக மரியாவினுடைய பார்வையில் அந்த தைலத்தினுடைய விலை என்ன, அது அவருக்கு பொருட்டாக இல்லை. ஏனென்றால் அந்த அளவிற்கு அவர் இயேசுவின் மீது அன்பு கொண்டவராக, அவரை இல்லை அவர் மீது கொண்டிருக்கின்ற அன்பின் அடையாளமாக இந்த நிகழ்வை அவர் செய்கின்றார். அதே வேளையில் யூதாசின் மனநிலையை நாம் பார்க்கின்றோம். இதை முன்னூறு தெனாரியத்திற்கு விட்டிருக்கலாம், ஏழைகளுக்கு கொடுத்திருக்கலாம் என்று சொல்லி தன்னிடம் இருக்கின்ற அந்த ஏற்கனவே அந்த பொது பணத்திலிருந்து எடுக்கக்கூடிய அந்த திருட்டு அந்த பழக்கத்தின் காரணமாக ஐயோ இவ்வளவு பணம் வேஸ்ட் ஆகின்றது என்று அவர் பார்க்கின்றார். ஆக யூதாசனுடைய மனநிலையோ இவ்வளவு காஸ்ட்லியானது வீணாகின்றதே, இதை நம்ம வந்து விற்றிருந்தால் எவ்வளவு பணம் வரும், நம்முடைய தேவைகளை நிறைவேற்றி கொண்டிருக்கலாமே என்று அவருடைய மனநிலை அங்கே அந்த நறுமண தைலத்தின் மீது பதிகின்றது. ஆனால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இதை தடுக்காதீர்கள் என்று சொல்லி அவர் இவ்வாறு சொல்லும்போது, என்னை பாராட்ட வேண்டும், மக்கள் என்னை புகழ வேண்டும் என்ற அவருடைய எண்ணம் அல்ல, மாறாக அவருடைய எண்ணமானது, அவருடைய கண் கண்களானது அந்த கல்வாரியில் நிகழ இருக்கின்ற அவருடைய பாடுகளின் மீது பதிந்திருக்கின்றது. ஆக என்னுடைய இறப்பு நாளை முன்னிட்டு இவர் செய்யக்கூடிய இந்த செயல் என்றென்றும் நினைவு கூறப்படும் என்று ஆண்டவர் கூறுகின்றார். ஆக மரியாவின் கண்கள் இயேசுவின் கால்களில் பதிந்திருக்கிறது. அதற்கு அவருடைய அன்பு காரணமாக இருக்கின்றது. யூதாசனுடைய கண்கள் அது அந்த நறுமண தைலத்தின் மீது பதிந்திருக்கின்றது. அது அவருடைய பேராசையின் மீது அவர் கண்கள் பதிந்திருப்பதை நமக்கு சுட்டி காட்டுகின்றது. ஆனால் இயேசுவின் கண்களோ தந்தையின் திருவுளத்தை நிறைவேற்றுவதில் நான் பாடுகள் பட்டு மரணமடைய வேண்டும், இதுதான் விண்ணக தந்தையின் விருப்பம் என்று தன்னை போற்றினாலும் சரி புகழ்ந்தாலும் சரி, நேற்றைய தினத்தில் நாம் வந்து பவனியாக அழைத்து வந்தது போல ஓசன்னா பாடி தாவீதின் அரசர் என்று புகழ்ந்தாலும் சரி, அவருடைய கண்களோ ஆண்டவருடைய விண்ணக தந்தையின் திருவுளத்தை நிறைவேற்றுவதில் பதிந்திருப்பதை நாம் பார்க்கின்றோம். இன்றைய முதல் வாசகத்தில் தன்னுடைய ஊழியன் எப்படி இருக்க வேண்டும் என்பதை ஆண்டவர் அங்கே கூறுகின்றார். தன்னுடைய விருப்பத்தை நிறைவேற்றும் விதத்தில் நீதியை நிலைநாட்டக்கூடியவராக, தேவையில் இருக்கின்றவர்களுக்கு உதவி செய்கின்றவராக என்னுடைய ஊழியன் இருக்க வேண்டும் என்று விண்ணக தந்தை தன்னுடைய திருவுளத்தை நிறைவேற்றுகின்றார். அதற்கு தன்னை அர்ப்பணிப்பதுதான் என்னுடைய கடமை, அதுதான் என்னுடைய இலக்கு என்பதை இயேசு தெளிவாக உணர்ந்து அவர் முன்னேறுவதை நற்செய்தியில் பார்க்கின்றோம். அன்புக்குரியவர்களே, இந்த வாசகங்கள் வழியாக இன்று நமக்கு கடவுள் விடுக்கின்ற அழைப்பும் நம்முடைய மனநிலை எப்படிப்பட்டதாக இருக்குது, நம்முடைய கண்களை நாம் எதன் மேல் பதிய வைத்திருக்கிறோம்? நம்மோடு நம்முடைய பொருட்களா அல்லது பணமா அல்லது நம்ம வந்து உறவுகளா, எதை நாம் வந்து மேன்மைப்படுத்துகிறோம், எது முக்கியம்? இப்போ நமக்கு உறவுகள் எனக்கு முக்கியம் அப்படின்னு சொன்னால் அவங்களுக்காக ஒரு செலவு செஞ்சோம்னா அது நமக்கு பெருசாக தெரியாது. தன்னுடைய பிள்ளைகளுக்காக ஒரு செயின் எடுக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு ஒரு செயின் எடுத்து தன்னுடைய பிள்ளைக்கு கொடுக்குறாங்கன்னா, ஐயோ ரெண்டு லட்சத்துக்கு வாங்கி கொடுத்துட்டேன்னு எந்த பெற்றோரும் நினைக்க மாட்டாங்க. அதே சமயத்தில் அதே ஒரு செயினை இன்னொருவருக்கு கொடுக்க போகிறாங்க கொடுக்கிறது அப்படின்னு சொன்னால் இவ்வளோ காஸ்ட்லியாக நம்ம கொடுக்கணுமா அப்படிங்கிற அந்த ஒரு மனநிலை நமக்குள் எழுகின்றது. ஆனால் இங்கே எது மையப்படுத்த வேண்டும்? அன்பு மையப்படுத்த வேண்டும். இந்த அன்பு என்பது இறைவன் நம்மிடம் எதிர்பார்க்கின்ற அவருடைய விருப்பமாக இருக்கின்றது. எனவேதான் ஆண்டவர் கொடுக்கின்ற கட்டளை அன்பு கட்டளை ஒன்றுதான். அப்ப அந்த அன்பை நாம் வாழ்வாக்க வேண்டும் என்பதுதான் இறைவன் நமக்கு கொடுக்கின்ற அழைப்பு. புனித அகஸ்தினார் சொல்லுவார், முதலில் அன்பு செய், பிறகு நீ விரும்பியதை செய். ஒரு மனிதனை நீ நேசித்து விட்டு பின்பு அவனுக்கு நீ என்ன வேண்டுமானாலும் செய், நீ செய்வது எதுவும் தவறாக இருக்காது, அவருடைய நன்மைக்கானதாக இருக்கும். அவருக்கு நீ நன் நன்மையான காரியம் செய்யலாம் அல்லது கண்டிக்கலாம். ஆனால் நீ அன்பு இருக்கும்போது நீ தேவையானதை மட்டும், சரியானதை மட்டும்தான் செய்வாய் என்று நமக்கு கூறுகின்றார். எனவே இந்த நாளில் இந்த திருப்பலியின் வழியாக இந்த புனித வாரத்திலே இறைவன் நம்மிடம் விரும்புகின்ற அவருடைய எதிர்பார்ப்பான அவருடைய விருப்பமான அன்பை வாழ்வாக்க வேண்டிய அந்த கட்டளையை நாம் நிறைவேற்ற வர வேண்டி மன்றாடுவோம். இறைவன் நம்மை ஆசிர்வதிப்பார்.